வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சேவையில் தெளிவு பகுதி 2. இன்றைய சிந்தனையில் நாம் உணர இருப்பது, உண்மையில் ஆன்மீக சேவை என்பது தனி மனித அமைதி, மனிதன் மனித நிலையில் இருந்து உண்மையில் மனித பிறப்பின் நோக்கமாகிய உணர்வை பெறுவது. மனித பிறவியின் உண்மையான நோக்கம் என்று பார்க்கும்பொழுது இறை உணர்வும் அறவாழ்வும். எனினும் அநேக அன்பர்கள் அந்த உணர்வு நிலையிலிருந்து மாறி உணர்ச்சி நிலையில் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய 6 தீய குணங்களில் சிக்குண்டு தானும் துன்பத்தை அனுபவித்து சமுதாயத்திற்கும் இன்னல்களை ஏற்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய நிலையில் உள்ளவர்களை ஐயன் திருவள்ளுவர் மாக்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். இத்தகைய நிலையில் நாம் வாழும் சமுதாயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உண்மையில் மனித நேயத்தை உள்ளது உள்ளறவாறு உணர்த்துவதே உண்மையில் ஆன்மீக சேவை. அதுவே சேவையின் தெளிவு. அனைத்து உயிர்களும் தன் உயிர் போல் எண்ணி வாழ்வதும் வாழ வைப்பதுமே மனித பிறவியின் சிறப்பம்சம். ஜீவ காருண்யம் என்பார்கள் வள்ளல் பெருமான். மனிதர்கள் அனைவரும் தம்மை போன்றே அனைத்து உயிர்களும் என்ற நிலையை உணர வேண்டும். அந்த நிலையில் அனைத்து மனிதர்களும் உணரும் விதமாக உணர்ந்ததை உணர்த்தும் விதமாக அவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய முதல் நிலையே சேவை. அந்த சேவையில் நாம் என்ன செய்ய போகின்றோம், நம்முடைய கடமை என்ன, உணர்ந்ததை எப்படி நாம் உணர்த்துவது என்பது போன்ற பல தெளிவான விஷயங்களை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமானது இறை உணர்வு. இறை உணர்வும் அற வாழ்வும் சேவையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவமாக இருக்கின்றது. அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின் என்றார்கள் பெரியவர்கள். ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை நீக்கினால் துன்பமில்லாமல் வாழலாம் என்று பல மகான்கள் எடுத்துரைத்த இருந்தாலும் கூட ஆசை என்பது மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை. அந்த ஆசை பேராசையாக மாறும் பொழுதே தனக்கும் ஆசை அளவோடு இருக்கும் பொழுது நமக்கும் அடுத்தவர்களுக்கும் இன்னல்கள் ஏற்படாமல் இயல்பு நிலையில் வாழ முடிகின்றது. அந்த ஆசையே பேராசையாக மாறும் பொழுது மன வருத்தம், துன்பம், காழ்ப்புணர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மைக்கு எல்லாவற்றிற்கும் தொடக்க புள்ளியாக அமைகின்றது என்பதை உணர்ந்தவர்கள் உணராத நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களும் மன இன்னல்கள் துன்பங்கள் இல்லாமல் நீக்கமற எல்லா இடத்திலும் நிறைந்து இருப்பது சந்தோஷமே. நாமே வருத்தத்தை வர வைத்து கொள்கின்றோம் அல்லது எதிர்பார்ப்பே ஏமாற்றத்தை அளிக்கின்றது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைத்து அனைத்து மனிதர்களும் நாம் வாழும் இடத்தில், சமுதாயத்தில், உலகத்தில் அனைவரும் சந்தோஷமாக வாழ வைப்பதே சேவையின் முதல் படி. இந்த நிலையில் இன்றைய சேவையில் தெளிவு பகுதி நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் சேவையில் தெளிவு நாளை தொடரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.